நீங்க மூணு வேளை சாப்பிட உங்களால முடியலனாலும் உங்கள் ஆத்துமாவுக்கு நீங்க மூணு நேரம் என்ன பண்ண முடியும்? உணவு கொடுக்க முடியும். பஞ்ச காலத்திலும் அவர் உங்கள் ஆத்துமாவை என்ன பண்ணுவாராம்? திருப்தி ஆக்குவார். திருப்தி ஆனவனுக்கு நீங்க என்னத்தை எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் போதும். அப்படி உங்கள் ஆத்துமாவை திருப்திப்படுத்துவதற்கு அவர் ஆவல் உள்ளவராயிருக்கிறார். நீங்கள் பாவம் செய்யாமல் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? இன்னைக்கு ஒரு ரகசியம் சொல்லித்தரேன். உங்கள் ஆத்துமாவை நீங்க திருப்தி ஆக்கிருங்க. அல்லேலூயா. இதுதான் ரகசியம். அப்ப பாவ உணர்வு வருதுன்னா உடனே எங்க ஓடிரணும்? தேவனுடைய சமூகத்துக்கு போய் ஆத்துமாவை திருப்தி ஆக்கிருங்க. நீங்க ஆண்டவர் உதவி செய்வார். எப்படி? நீங்க ஒரு முயற்சி எடுக்கணும். ஆண்டவரே, இந்த பாவத்துல இருந்து என்ன விடுதலை ஆக்குங்கப்பா, விடுதலை ஆக்குங்கப்பான்னு மறுபடியும் மறுபடியும் அப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா விடுதலை ஆக முடியாது. ஆனால் சொல்லப்பட்டிருக்கிறது, அவரிடத்தில் மெய்யான விடுதலை உண்டாம். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே என்ன பண்ணுவீங்க? இல்லையா? ரியல் ரிடம்ஷன் யாருகிட்ட தான் இருக்குது? குமாரனிடத்தில் தான் இருக்கிறது. ஆனா அவரே உங்களை விடுதலையாக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். காரணம் என்னன்னா, நமக்கு விடுறதுக்கும் ஆசையா இருக்கு, மறுபடியும் எடுக்கிறதுக்கு என்ன இருக்கு? ரெண்டாம் கட்ட நிலைமையில என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? விடணும்னு ஆசைதான் இருந்தாலும் அப்படி இருந்தீங்கன்னா குமாரன் இல்ல, எத்தனை குமாரன் வந்தாலும் உங்களை என்ன பண்ண முடியாது? விடுதலை ஆக்கவே முடியாது. உங்களுடைய உங்களுடைய அர்ப்பணிப்பு இருக்கணும். அல்லேலூயா. நீங்கள் முடிவு எடுக்கணும். இனிமேல் நான் என்ன பண்ண மாட்டேன், இதை செய்ய மாட்டேன், இந்த பக்கம் போகவே மாட்டேன். இவன் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தடையா இருக்கிறானா, இவன் உறவை என்ன பண்றேன், கட் பண்றேன். அது யாரா வேணா இருக்கட்டும். என் ஆத்துமா எனக்கு அவ்வளவு முக்கியம். ஏன்னா என் ஆத்துமா தான் என்ன பண்ண போகுது? தேவனோடு வாழ போகிறது. அப்படி நீங்க ஆவியானவரோடு ஒரு மனம் ஆயிட்டீங்கன்னா அவர் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் அவர் கொட்டி தீர்த்துருவார். உன்னை குறிச்சு நான் இதான் வச்சிருக்கிறேன், உன்னை நான் இப்படிதான் நடத்த போறேன், உன்னை இந்த பட்டணத்துல வச்சிருக்கிறதுக்கு இதுதான் நோக்கம், உன்னை இந்த வேலையில உட்கார வச்சிருக்கிறதுக்கு இதுதான் நோக்கம். எல்லாத்தையும் அவர் என்ன பண்ணிடுவாரு? நம்ம கேட்கறதுக்கு தான் நமக்கு என்ன இல்லை, நம்ம தான் ரொம்ப பிஸியான ஆளாச்சு, வேலை இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, காரணங்கள், நொண்டி சாக்குகள். இப்படியே உங்க வாழ்க்கை போய்கிட்டு இருந்தா ஒரு கட்டத்துக்கு மேல உங்களால என்ன பண்ண முடியாது. நம்மளுடைய நம்மளுடைய ஃபால்ட் என்னன்னா, நம்ம உலக மனிதனை டீல் பண்ற மாதிரியே ஆண்டவரை டீல் பண்ணிட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. நீங்க ஒரு வேலையை செய்றீங்க, பர்ஃபெக்டா செய்றீங்க, ஆனாலும் உங்க முதலாளி உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்காருன்னா ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆயிரும்? இந்த ஆளுக்கெல்லாம் உண்மையா இருந்து என்ன பிரயோஜனம், எப்படியும் குறை சொல்லதான் போறான். அல்லேலூயா. அதே மாதிரி ஆண்டவரை நம்ம டீல் பண்றோம். அவர் குறை சொல்லுகிறவர் கிடையாது, நம்முடைய குறைகளை நிறைவாக்குகிறவர். குறை இருக்கா? உனக்கு குறை இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் ஆண்டவர் அதையும் என்ன பண்றாரு? அங்கீகரிக்கிறார்.